புவி வாழ்த்த வாழ்க. முன்புள்ள காலகட்டத்தில் உழைத்து களைத்த மக்களுக்கு மனமகிழ ஒரு விளையாட்டை விளையாடுவார்கள். ஊர்மன்றங்களிலும் பொதுவெளிகளிலும் மரத்தடியிலுள்ள கல் பலகையிலும் கட்டங்கள் வரைந்து ஆடுபுலியாட்டம், சொக்கட்டான் ஆடுவார்கள். அது ஒரு பொழுதுபோக்கு விளையாட்டாகவும் போட்டியாகவும் இருக்கும். அங்கு பொருள் வைத்து ஆடமாட்டார்கள். அவ்விளையாட்டுகளையே பணம் வைத்து சூதாடு நிலையங்களில் ஆடும்போது அது சூதாட்டமாகிறது. இது குருட்டு வாய்ப்பை நம்பி பணத்தை பணயம் வைத்து ஆடுவதை குறிக்கும். ஆனால் தற்போது சூது விளையாடுவதில் கருவிகள் தான் மாறியிருக்கின்றனவே தவிர சூதினால் உண்டாகும் தீமைகள் மாறாமல் தான் இருக்கின்றது. மனிதன் சூதாட்டத்தில் மாட்டிக்கொண்டு தனது வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகவே சூது என்ற அதிகாரத்தை திருவள்ளுவர் வகுத்துள்ளார். திருவள்ளுவர் சூதாட்டத்தை பற்றி என்ன சொல்கிறார் தெரியுமா? கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரியார் இல்லாகியார். சூதாடும் இடம், அதற்கான கருவி, அதற்குரிய முயற்சி ஆகியவற்றை கைவிட மனமில்லாதவர்கள் எதுவும் இல்லாதவர்களாகவே ஆகிவிடுகிறார்கள். திருவள்ளுவர் சொன்னதற்கேற்ப இன்றைய பதிவில் என்ன நடந்தது என்பதை வாங்க விரிவாக பார்க்கலாம். சூதாட்டத்தால் யுதிஷ்டர் அனைத்து செல்வங்களையும் இழந்து கொண்டே வருவதைக் கண்ட விதுரர் மனம் பொறுக்காமல் சூதாட்டத்தை நிறுத்தச் சொன்னார். இதனை கேட்ட துரியோதனன் விதுரரை கொடிய சொற்களால் இகழத் தொடங்கினான். அதே நேரத்தில் காரியத்திலே கண்ணாயிருக்கும் சகுனி யுதிஷ்டரை பார்த்து, யுதிஷ்டரே, நீ பெரும்பொருளை இழந்து விட்டாய். மேலும் பந்தயம் வைப்பதற்கு ஏதேனும் பொருள் உள்ளதா என்று கேட்டார். எப்படியாவது இழந்த பொருளை மீட்க வேண்டும் என்ற வெறியிலே இருக்கின்ற யுதிஷ்டர் விடுவாரா? உடனே அவர், லட்சம் கோடிக்கு மேல் என்னிடம் பொருள் உள்ளது, அதை பந்தய பொருளாக வைக்கிறேன் என்றார் ஆக்ரோஷமாக. சூதாட்டத்தில் சாந்தமாய் இருப்பவருக்கும் ஆக்ரோஷம் வந்துவிடும். அந்த நிலையில்தான் தர்மர் இருந்தார் என்பதனை எண்ணி பார்க்க வேண்டும். அவற்றையும் சகுனியிடம் இழந்தார். பின்னர் யுதிஷ்டர் அவரிடம் உள்ள பசுமந்தைகள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள், குதிரை கூட்டங்கள் முதலானவற்றையும் பந்தய பொருளாக வைக்கிறேன் என்றார். சகுனி அவற்றையும் ஜெயித்தேன் என்றான். அதன் பின் யுதிஷ்டர், இந்த நாடும் நகரமும் அதில் வாழும் மக்களும் பிற உயிர்களும் என் உடைமைகள், அவற்றையும் பந்தய பொருளாக வைக்கிறேன் என்றார். அவற்றையும் வென்றேன் என்றான் சகுனி. இவ்வாறு பொருட்கள், நாடு, நகரம், மக்கள் போன்றவற்றை தர்மர் இழந்த பின்னர் தன் சகோதரர்களை வைத்து சூதாடத் தொடங்கினார். அதோ கரிய நிறமும் சிவந்த கண்களும் பெரிய தோள்களும் நெடிய கைகளும் உடைய நகுலனை பணயம் வைக்கிறேன் என்றார். மாய சூதில் வல்லவனான சகுனி நகுலனையும் வெற்றி பெற்றான். அடுத்து தர்மங்களை அறிந்தவன், ஞானவான், மிகுந்த புலமை பெற்றவன் சகாதேவன், என் இளைய தம்பி, இவனை பந்தய பொருளாக வைப்பது தவறு என்று தெரிந்தும் வைக்கின்றேன் என்றார். அடுத்த வினாடி தம்பி சகாதேவனையும் இழந்தார்.
யுதிஷ்டர் எங்கே சூதாட்டத்தை நிறுத்தி விடுவாரோ என்ற அச்சத்தில் இருந்த சகுனி அடுத்த வினாடியே, தர்மபுத்திரரே, மாத்திரியின் புதல்வர்கள் உமக்கு அன்பர்கள், அவர்களை வென்றேன். இவர்களை காட்டிலும் மேம்பட்டவர்களாக பீமனையும் அர்ஜுனனையும் நீர் கருதுகின்றீர். அதனால் அவர்களை வைத்து ஆடமாட்டாயா என்று கேலியாக கூறினான். இதை கேட்டவுடன் தர்மர் கோபம் கொண்டு, மூடனே, எங்களுடைய நீதியை நீ அறியவில்லை, எங்களுக்குள் பகை உணர்ச்சியை உண்டாக்க முயல்கின்றாயா என்று கேட்டார். உடனே சகுனி நயமுடன் பேசத் தொடங்கினார். தர்மரே, நீ மூத்தவர், சிறந்தவர், இதனை நான் அறிவேன். சூதாடும் போது வரம்பு கடந்து பேசுவது இயல்பு, நீ கோபிக்க வேண்டாம் என்று கூறினான். உடனே தர்மர், பகைவர்களை ஒரே அம்பில் வெற்றி கொள்பவன், யுத்தத்தில் எங்களை கரை சேர்க்கும் நாவாய் போன்றவன், வெற்றியை தவிர வேறு அறியாத விஜயன், பந்தய பொருளாக வைக்க தகுதியற்ற மிக உயர்ந்தவன், இந்த அர்ஜுனனை பந்தய பொருளாக வைக்கிறேன் என்றார். அதற்காகவே காத்திருந்த சகுனி சற்றும் தாமதிக்காது காயை உருட்டினான். அர்ஜுனனை வென்றேன் என்று கூறினான். உடனே அச்சபையில் உள்ள அனைவரும் இனி இவர்களை காப்பாற்ற யாராலும் இயலாது என்று எண்ணினார்கள். உடனே யுதிஷ்டர் அதனையும் சமாளித்துக் கொண்டு கண்களில் கண்ணீர் மல்க, போரில் யானை போன்றவன், அவமதிப்பை ஒருபோதும் சகியாதவன், அரசர்களுக்கு அச்சத்தை உண்டாக்கும் வஜ்ராயுதம் ஏந்திய இந்திரன் போன்றவன், வலிமைக்கு ஈடில்லாதவன், இத்தகைய பீமனை பந்தயமாக வைக்கின்றேன் என்றார். உடனே சகுனி காயை உருட்டினான், வென்றேன் என்றான். இன்னும் ஏதாவது பொருள் இருக்கிறதா என்று மகிழ்ச்சியாக கேட்டான் வஞ்சனை சகுனி. நான் இருக்கின்றேன், என்னை பந்தய பொருளாக வைக்கின்றேன், தோற்றால் நான் உங்கள் அடிமை என்றார் யுதிஷ்டர். உடனே சகுனி காயை உருட்டினான். அறம் சாய்ந்தது, மரம் தலை நிமிர்ந்து ஆடியது. சகுனியும் வெற்றி கொண்டேன் என்றான். அதன் பிறகு சகுனி சபையின் நடுவில் நின்று கொண்டு பாண்டு புத்திரர்கள் ஐவர் பெயரையும் வரிசையாக கூறி வரிசையாக நிற்க வைத்து அவர்களை சுட்டிக்காட்டி, எனக்கு நியாயப்படி இவர்கள் அடிமையானார்கள் என்று அச்சபையோர் முன்னிலையில் ஆரவாரத்துடன் பிரகடனம் செய்தான். சபையோர் கலங்கலாயினர். கலங்கும் சபையோரை மேலும் கலங்கச் செய்ய சகுனி யுதிஷ்டரை பார்த்து, யுதிஷ்டரே, நீ இழக்காத பொருள் இன்னும் ஒன்று உள்ளது. மின்னும் அமுதம் போன்றவள் பாஞ்சாலன் தவப்புதல்வி, உங்களின் தேவி பாஞ்சாலி. அவளை ஏன் சூதாட்டத்தில் வைக்கலாகாது? வெற்றி கொண்டால் இழந்த எல்லாவற்றையும் மீட்டுக் கொள்ளலாம் என்று ஆசை காட்டினான். அந்த ஆசைக்கு மயங்கினார் யுதிஷ்டர். உடனே தர்மர், அழகும் இளமையும் உடையவள், சிறந்த குணங்களை உடையவள், இனிய சொற்களையே பேசுபவள், அத்தகைய திரௌபதியை பந்தய பொருளாக வைக்கிறேன் என்று கூறினார். பிறகு துக்கம் மேலிட்டால் ஐயோ என்று கூக்குரலிட்டார். இதை கேட்டவுடன் சபையில் இருந்த அனைவரும் சீச்சி என்றனர். தர்மர் என்ன செயல் செய்துவிட்டார் என்று கூறினார். இந்த நேரத்தில் சபையே கலங்கியது. பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்றோர் கண்ணீர் விட்டனர். விதுரர் தலை குனிந்து தலையை பிடித்தபடி உட்கார்ந்திருந்தார். பெருத்த கவலைக்குள்ளானார். மற்றவர்களும் தலை குனிந்து கவலையுடன் இருந்தனர்.
ஆனால் திருதராஷ்டிரன் மட்டும் மிக்க சந்தோஷம் கொண்டான். ஜெயித்தாயிட்டா ஜெயித்தாயிட்டா என்று பல முறை கேட்டான். கர்ணன் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தான். சகுனி காய்களை உருட்டினான். ஜெயித்தாயிற்று என்று கூவினான். சபையோர் பெரும் துயரக்கடலில் ஆழ்ந்தனர். சகுனி வெற்றி களிப்பால் துள்ளினான். உடனே துரியோதனன் ஆனந்த மிகுதியால் விதுரரை நோக்கி, போய் பாண்டவர்களுக்கு பிரியமான அந்த பாஞ்சாலியை அழைத்து வாருங்கள், எங்கள் வீட்டு பணிப்பெண்ணாக இனி இருக்கட்டும் என்று ஆணவத்தோடு கூறினான். அதனை கேட்ட விதுரர், மூடனே, தலைக்கணம் வந்து ஆடாதே, யமன் வீட்டு கதவை தட்டாதே, கயிற்றினால் கட்டப்பட்டு படுகுழியில் தொங்குகின்றாய், அது தெரியாமல் மூடனை போல பேசுகின்றாய். வெற்றி வர வர அடக்கம் அதிகரிக்க வேண்டும், உனக்கோ ஆணவன்தான் ஏறிக்கொண்டே இருக்கின்றது. குருகுல பெருமைக்கேற்ற பேச்சுக்கள் உன் வாயிலிருந்து வரவில்லை, தகாத பேச்சுக்கள் தான் அடுக்கடுக்காக வெளிவருகின்றன. இது உன் அழிவுக்கு அறிகுறி என்று கண்டித்தார். பின் சபையோரை பார்த்து, சான்றோர்களே, அமைச்சர் பெருமக்களே, தர்மபுத்திரன் தன்னை இழந்த பின் திரௌபதியை பணயம் வைக்க அவனுக்கு உரிமை இல்லை. இதனை அறிந்தும் அறியாதவன் போல் நடித்து திரௌபதியை அவமானப்படுத்த எண்ணுகின்றான். திரௌபதியை வம்புக்கு இழுத்தால் தங்களின் மரண நாளை இப்பொழுதே எழுதி கொண்டார்கள் என்று தான் அர்த்தம். என்னுடைய சொற்களை மதிக்காமல் இந்த திருதராஷ்டிரன் புத்திரர்கள் நரகத்துக்கு வழி தேடிக் கொள்கின்றார்கள் என்று கோபமாக கூறினார். உடனே துரியோதனன் விதுரர் சொன்னதை சற்றும் பொருட்படுத்தாமல் தன் தேரோட்டி பிராதிகாமியை அழைத்து, தேர்ப்பாகனே, நீ சென்று திரௌபதியை அழைத்து வா என்று கூறினான். உடனே பிராதிகாமி அங்கிருந்து விரைந்து சென்று திரௌபதி இருக்கும் இடம் அடைந்தான். இன்றைய பதிவிலிருந்து சூதாட்டத்தால் தர்மர் எப்படி தன்னிலை இழந்தார் என்பதை பார்த்தோம். விளையாட்டிற்காக தொடங்கப்பெற்ற இது வினையாக பொருளழிவிற்கும் பகைக்கும் காரணமாக அமைந்தது. அதுவும் பாண்டு புத்திரர்கள் தேவர்களின் அருளால் பிறந்த தெய்வ பிறவிகள். அவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் நம்மை போன்றவர்களுக்கு நினைத்தே பார்க்க முடியாது. அதனால்தான் இந்த பதிவிலிருந்து நாம் என்ன புரிந்து கொண்டோம் என்று யோசிக்க வேண்டும். சூதாட்டத்தில் இறங்கினால் பொருளை இழந்தது மட்டுமில்லாமல் தனக்கும் தன்னை விரும்பியவருக்கும் பல வகை துன்பங்கள் தான் வந்து சேரும். இது தூண்டில் இரும்பினை இரையென்று நினைத்து மீன் விழுங்கினார் போன்றதே ஆகும். அடுத்து என்ன நடந்தது என்பதை இனி வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.